அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Aasheen's Kitchen and vlogs. இன்றைக்கி நாம் சமையல் பற்றி பார்க்க போகிறது இல்லைங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். இந்த இடத்துல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளம் கபடம் இல்லாத மனம் கொண்ட குழந்தைகள் தான் இருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து 10 நிமிஷம் டிரைவில் தான் இருக்குது. Budhamangalam பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்பவே நியர்பையில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டுவர்ட்ஸ் Thiruvarur போகிற ரோடு. இப்போ நீங்கள் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் போர்டு வருது இல்லையா, அதுதான் மனோலயம் ஹெல்த் கேர் ட்ரஸ்டோடைய போர்டு. இது வந்து மெயின் ரோட்லேயே வச்சுருப்பாங்க. இதில் நம்ம ரைட் கட் பண்ணி டெட் எண்ட் வரையும் போனோன்னா நம்மளுடைய பில்டிங் வந்துடும். இது எங்கள் ஊரில் இருக்கிற நிறையா பேருக்கு கூட இந்த Trust இருக்கிறது தெரியறது இல்லைங்க. ஏன்னு கேட்டால் இது ரொம்ப உள்ளடங்கலாக போகிறதுனால நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. இது வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடைய தான் இந்த வீடியோவை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ கோவிட் காலத்தில் நமக்கே எவ்வளோதோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் அவங்களுக்குன்ற நீடட் வந்து இருக்கத்தான் செய்யுது. ஸோ நம்மளால் முடிஞ்சது நம்ம ஆஷின் குடும்பத்தை சார்ந்தவங்களோ இல்லை இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரோ ஒருத்தர் கூட இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. எவ்வளோதோ makeup tutorials, food reviews, restaurant சம்மந்தமாக அந்த மாதிரிலாம் ஷேர் ஆகி ட்ரெண்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷ்னல் வீடியோவும் நம்ம கொடுத்தா யாரோ ஒருத்தவங்களுக்காக அது உதவுமேன்ற நோக்கத்தில் தான் நான் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த குழந்தைங்களோட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 ஹார்ஸ் மாதிரி ஸ்பெண்ட் பண்ணேன் அன்னைக்கு. என்னடா வளர்ந்துருக்காங்க குழந்தைங்கன்னு சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? உடல் ரீதியாக இவங்க வளர்ந்துருந்தாலும் மன ரீதியாக இவங்க குழந்தைங்க தான். அந்த டே நான் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தது. நிறையா ரஜினி ஃபேன்ஸ் இருந்தாங்க. பாபா மாதிரி கை வச்சுட்டு பிக்சர் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. தளபதி ஃபேன்ஸ் இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்களோட ஸ்பெண்ட் பண்ண அந்த டைமிங்லாம். ஆல்ரெடி இந்த ட்ரஸ்ட்டை பற்றி தெரிஞ்சவங்களோ இல்லை ஆல்ரெடி இந்த ட்ரஸ்ட்டுக்கு உதவிட்டுருக்கிறவங்களோ இல்லை இந்த மாதிரி ட்ரஸ்ட்டுக்கு நிறையா பேர் உதவுறவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒருவேளை தெரியாதவங்களுக்கு இது இன்ஃபர்மேஷ்னல் வீடியோவாக இருக்குன்ற நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இவங்களுடைய அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. Let's spread the love and thanks for வாட்சிங் this video.